வன்மையை எப்போ கையாளணும், மென்மையை எப்போ கையாளணும்னு ஒரு பூனைக்குள்ள ஒரு ஞானத்தை கடவுள் வச்சிருக்கான்னா ஆறறிவு படைத்த மனுஷனுக்கு என்ன அது வேணுமா வேணாமா? பல பேரை வார்த்தையாலே கொல்றோமா நாம? செய்யலாமா அந்த வேலையை? நிறைய விஷயங்கள்ங்க, நம்ம நிறைய சொல்லலாம். இப்போ நாயை கூட பாருங்க, நீங்கள் நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் நான் சொல்கிற தேரி நாளைக்கு பாருங்களேன், ஒரு நாய் ஒரு தெருவிலேருந்து இன்னொரு தெருவுக்குள்ளே விசா பாஸ்போர்ட் இல்லாமல் போயிடுமா? என்ட்ரன்ஸ் போயிடுமா? அது அடுத்த தெரு நாய் ஒரு நாய் ஒரு புள்ள போயிடாது சார். இங்கேருந்து வேகமாக போவோம். முதல்ல ஒரு நாய் படுத்துன்னு இருக்கும், டுர்றனும் கம்முன்னு நிற்கும், அங்கேயே நின்றும். ரெண்டாவது இருக்கிற நாய் லேசாக எழுந்திருக்கும். மூணாவது இருக்கிற நாய் ஃபோர்ஸாக ஒன்றா சேர்ந்து அதை அடுத்த தெருவுக்கு கொண்டு போய் என்ட்ரன்ஸ் வரைக்கும் விட்டுட்டு வந்துடும். இதுங்களும் அத்துமீறி உள்ளே போகாது. ஆனால் கார்பரேஷன் லாரியில் லைசன்ஸ் இல்லைன்னு ஒரு ஐம்பது நாயை பிடிச்சி போகிறான்னு வச்சுக்கோங்க, ஒன்று கூட குறைக்காது, சைலண்ட்டாக போகும். ஒன்றை ஒன்று பார்க்கும். அன்னைக்கு நான் உன் தெருவுக்கு வந்தேனே விட்டியா, என்னத்தை வாரிக்க போகிறோம், எங்கே பள்ளத்தில் கொண்டு போய் தள்ள போகிறானோ. மரணத்தின் தருவாயில் கூட அவர்கள் ஒற்றுமையாக வாழவில்லையே என்று வருந்துகிறது. எங்கள் ஊரில் ஒருத்தன் வயசான போனவன் சார், தொண்ணூற்றி எண்பத்தி ஒம்பது வயசு, மரணப்படுக்கையில் கிடக்கிறார். ஊரே விலகி இருந்தது. நான் போய் கேட்டேன், நம்ம ஊருக்காரன்டான்னு. பெரியவரே உன் கடைசி ஆசை என்னன்னா ஒத்தையா சாவு பயமாக்குதுறானோ, அதனால தான் ஊரே வரலன்றது எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. ஏன்னா நம்ம மன நம்முடைய மனோபாவம் அப்படி இருக்குதுன்றதுக்காக சொல்ல வரேன். எதுக்கெடுத்தாலும் பயப்படுறோம், எதுக்கெடுத்தாலும் நம்பிக்கை. நம்பிக்கை தான் மனிதனுடைய வாழ்க்கை. சிரிப்பு என்பது தான் அவனுக்கு கொடுத்திருக்கிற கொடை. பேசுவது என்பது தான் மிகப்பெரிய வல்லமையை கடவுள் கொடுத்துருக்கான். எந்த விலங்குக்கும் பேசாது. பேசாத விலங்குகளே சந்தோஷமா இருக்குது. ஏதாவது வருத்தப்பட்டு பார்த்துறீங்களா? போராட்டம் பண்ணி பார்த்துறீங்களா? நம்ம தான் எல்லாமே செய்யறோம். அந்த விலங்கிலிருந்து வேறுபட்டவன் மனிதன். அந்த மனிதனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மகத்துவம் பேசுவது. பேசவே மாட்டான்னு சில பேர். நீங்களாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறீங்க. இங்கே செங்கல்பட்டில் வந்தீங்கன்னா சென்னையில் செங்கல்பட்டு ட்ரெயினில் ஏறி விட்டா இப்போ உட்காந்தாலே போதும், வேடிக்கையெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். எவனும் எவனும் பேசுகிறதே கிடையாது. ரெண்டு ஒயரை எடுத்து காதில் விட்டுக்குன்னு இன்னமும் பிரம்மலோகத்தில் பயணம் பண்ணுற மாதிரி கண்ணை மூடிக்கின்னு என்னென்னா நான் அவனை உத்து பார்த்துக்கிறேன். ஆனால் நுங்கம்பாக்கம் மாம்பழம் வந்தால் இறங்கி போயிடுறான்யா, எப்படி தான் தெரியுதுன்னு தெரியல அவனுக்கு. அந்த மாதிரி ஒரு லைஃப்பில் நாங்கள் போயிட்டுருக்கிறோம். மனிதருக்கு மனிதன் பேசுறது இல்லை, மனிதனுக்கு மனிதன் பேசுவது தான் மானுடத்தை இணைக்கும். மௌனம் ஒன்றுதான் கடவுளோடு இணைக்கும். எப்போ மௌனத்தை கையாளணும், எப்போ பேசணுன்றது நமக்கு தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமா இருங்க, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படாதீங்க, எல்லாத்தையும் ரசிக்க. பாரா பாரதி சொன்னான், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா. வாழ்நாள் முழுவதும் வறுமைதான் அவனுக்கு, ஆனால் அவனுடைய ஆனந்தத்தினுடைய வளமைக்கு குறைவே கிடையாது. அவன் பாரதியும் தன்னுடைய மனைவி செல்லம்மா அத்தை இவங்கெல்லாம் அழைச்சிக்கிட்டு போய் அது சொல்லும்போது எனக்கு ஞாபகம், என் பையன் ஞாபகம் வரும். பாரதியை பற்றி அவன் குறிப்பு எழுதும்போது கேட்டிருந்தான், நம்ம எழுதுனான் பாரு அழகா. எட்டயபுரத்தில் பிறந்தவன் நெருப்பு சூரியன், கருப்பு கோட்டுக்குள்ளே ஒரு நெருப்பு சூரியன், உதடுகள் எப்பொழுதும் வந்தே மாதரம் என்று உச்சரித்துக் கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட பாரதிக்கு வாழ்நாள் முழுவதும் வறுமை இருந்தாலும் பிரியாமல் வாழ்ந்த பெருமை அன்னை தேவயானிக்கே உண்டுன்னு எழுதினான்.
எனக்கு பதறி போய், யாரா அந்த தேவயானி? செல்லம்மா தாண்டா நான் படிச்சிருக்கிறேன், ஒருவேளை இந்த அலைஸ்னு ஒன்று போடுவாங்களே அந்த மாதிரி என்ன உண்டோ ஒன்றுமோன்னு சொல்லிட்டு பயந்து போய் கேட்டேன். இல்லை சார், பாரதி படத்தில் அவங்க தான் சார் உருக்கமாக நடிக்கிறாங்க, நீங்கள் போய் பார்க்கலையான்னா. போச்சுரா, அதையும் இதையும் ஒன்றாக்கிட்டான் இவன். இல்லை, அப்புறம் எனக்கு தெளிவுபடுத்தினேன். எல்லாரும் போய் அந்த திருவனந்தபுரம் ஜூவுக்கு போகிறாங்க. கருப்பு கோட்டு போட்டுக்கிட்டு இவர் எங்கே போய் நிற்கிறார்? சிங்கத்து கூண்டு முன்னாடி தான் நிற்கிறார். செக்யூரிட்டி ஓடி வரான், ஐயா நீர் மகாகவி என்பது எனக்கு மட்டும்தே தெரியும், சிங்கத்துக்கு தெரியாது, கையை விட்டுறாதீர் உள்ளகல்லன்னா. அவரு பாரு மிடுக்கா சொன்னார், இவர் சும்மா இருமையா, அவர் பா காட்டுக்கு ராஜா, நாம் பாட்டுக்கு ராஜா, கொஞ்சுவோம் குலாவோம் உன் தலையெழுத்துப்படி ஆகட்டும் போயிட்டான். செல்லம்மா பாரதி கண்ணை மூடி சாமி கும்பிட்றாங்களாம், பகவானே பகவானே சிங்கத்துக்காவது நல்ல புத்தி கொடு. இதை சமூகம்ன்ற கட்டுரையில் எழுதுறார் சார். நீங்கள் அறியாமல் அறிவு ஒன்றும் இல்லை. கோர்ட்டில் எங்கே போனால் இல்லை, ரயிலில் பயணத்தில் கோர்ட்டில் கோர்ட்டில் அன்றைக்கி ஒரு கேஸ் நடக்குது சார். கோர்ட்டில் சொல்கிறாரு, ஒரு ஆடு திருடனவனை கூண்டில் நிற்கிறான். அவன் அவனுக்கு தீர்ப்பு சொல்கிறாரு நீதிபதி, மேற்படி இவன் ஆடு திருடியதற்காக சாட்சியங்கள் இல்லாத காரணத்தினால் இவன் ஆடு திருடவில்லை என்று தீர்ப்பளித்து விடுவிக்கிறேன்னாரு. உடனே அந்த குற்றவாளி கூண்டில் இருக்கிறவன் சொன்னான், ரொம்ப ச நன்றி எஜமா, அப்போ அந்த ஆட்டை நானே வச்சுக்குவான்னு கேட்டான். அந்த ஆட்டை நானே வச்சுக்குவான்னு கேட்டான். இப்போ இந்த அது ஒரு ஒரு நிலைமை. நாம் வந்து அவன் உள்ளத்தில் இருக்கிற உண்மையை வெளிப்படுத்துகிறான். எல்லாம் ரசனைக்கு உரியது, ரசிப்பதற்கு உரியது. நாம தான் வந்து வெறுப்பை மனசில் வச்சுக்கிட்டு விருப்பமானதை கூட நம்ம ஏற்க மறுக்கிறோம். அந்த வெறுப்பை தூக்கி தள்ளுங்க, இன்னும் நமக்கு ஆயுள் நீண்டு கொண்டே வரும். கூடலூர் மக்களினுடைய ஆயுள் ஆரோக்கியமாக நீள்வதற்குத்தான் இந்த சர்வதேச நகைச்சுவை மன்றம் இன்றைக்கு உதயமாகி இருக்கிறது. அதை நம்ம சந்தோஷமாக எடுத்துக்குவோம். அவங்க நிகழ்ச்சிகள் நடத்துகிற போதெல்லாம் நம்ம உறுதுணையாக இருப்போம். ஒன்றும் இல்லை, நிறைய கூட்டமாக வந்து இன்னும் நம்ம நண்பர்லாம் இந்த அளவுக்கு வந்திருக்கிறது பெரிய விஷயம். இல்லை, நான் ஆள் இல்லாமலே பேசுகிற ஆள், தப்பாக நினைக்காதீங்க, உண்மையை சொல்கிறேன். நான் நான் பல வருஷம் ஆல் இண்டியா ரேடியோவில் பேசியிருக்கேன். வெறும் மைக்கு தான், வெறும் மைக்கு தான். பிரம்மாண்டமாக கூட்டம் இருக்கிற மாதிரி நினச்சின்னு பேசுவோம். நான் நிறைய அனுபவம் இருக்கேன். பொதி பொதிகை இல்லை இப்போது தூர்தர்ஷன்னு பேர். அப்போது அடடா, ஒரு வெள்ளிக்கிழமை வந்தால் ஒளியும் ஒளியும் வரும்னு என்னமா தவம் கிடப்போம். எங்கள் ஊர் கோயில் கூட ஏழு மணிக்கெலாம் குருக்கள் கோயில் சாத்திடுவார், ஒளியும் ஒளியும் வருதுன்னுவார். அப்படி ஒரு சுகமாக இருந்தது. இப்போ யாராவது சொன்னாக்கா கேப் நம்புவாங்களா? அதை நம்ப மாட்டாங்க. அந்த தூர்தர்ஷனில் போய் நான் ரெக்கார்டிங் போயிருக்கேன். நான் ஸ்டாப் ஹியூமர் ஒரு மணி நேரம். இடையில இடையில கேமராமேனை பார்க்குறான், அந்த ஆள் ஒன்றுத்துக்குமே சிரிக்க மாட்டேறான்.
சண்டாள பாவி என்ன நம்ம தப்பா கப்பா பேசுகிறோமோன்னு ஒரு பயம் வேறு எனக்கு. பார்த்தேன், ஒரு மணி நேரம் ரெக்கார்டிங் முடிஞ்சு அவனை கேட்டேன், ஏன்பா ஒன்று கூடமா அவனை சிரிக்க வரல, கே பால் த ஹேனா. ஓ, இவனுக்கு நார்த் இந்தியாவில் வந்து இவன் அப்பாயின்மெண்ட் ஆகிக்கிறான். நான் மூணு நாளைக்கு பேசினா கூட அதே இதுதான். நாங்கள்லாம் லேசுன்னு நினச்சிங்களா, பேச்சில் ஜெயிச்சு இவ்வளோ தூரம் வந்ததுன்னு விஷயம் இல்லாமல் அங்கங்கே அடிபட்டு உதப்பட்டு பக்குவப்பட்டு தான் வந்திருக்கிறோம் நாங்கள். நீ எல்லாத்தையும் போய் பேசி ஜெயிச்சிட முடியுமா? இல்லை. ஒரு ஒரு ம சித்தோடு, ஈரோடு பக்கத்தில் சித்தோடு, சித்தோடில் மகாபாரதம் சொற்பொழிவு பண்ணுறான் அஞ்சு நாள். நாலு நாளாக பார்க்குறேன், ஒரு அம்மா, ஒரு நடுத்தர வயது ஒரு பெண்ணு, மூத்த வயதுடையவங்களை பவ்யமாக கூப்பிட்டாருது, உட்கார வைக்குது, கதை கேட்குது, போகுது. எனக்கே மனசு சந்தோஷமாக அந்த டெய்லி கூட்டின்னு வரையம்மா, பக்குவமாக ஆச்சு மாதிரி. அவங்க யார்? உங்கள் அம்மாவான்னு. எங்கள் மாமியார் சார் இருந்துச்சு. இந்த நூற்றாண்டுலேயும் இப்படி ஒரு பெண்மணியாக சந்தோஷமாக இருக்குதுமான்னு. இல்லை சார், எங்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, மகாபாரதம் கேட்டால் உசுரையே விட்டுருவேன்னு சொன்னாங்க. நானும் நாலு நாளாக கூப்பிட்டாந்து பார்க்குறேன், அது நடக்கலைன்னுச்சு. அது அதுக்குள்ளே அவ்வளோ ஒரு வேதனை இருக்குன்னு ரெண்டு ஆபத்துக்குது அதில். அந்த மாதிரி அதை நினச்ச மாதிரி போயிருந்ததுன்னு வச்சுங்க, ஒரு உசுறு போகிற அளவுக்கு நான் பேசுகிறவன் ஆகிடுவேன் இல்லையா? எனக்கு எனக்கும் அதில் ஒரு ஆபத்து இருக்குதா இல்லையா? அதனால் எல்லாத்தையும் நம்ம ரசிக்க பழகணும் சார். தயவு செஞ்சு சொல்கிறேன், இன்னையோட இந்த கோபம், தாபம், பகைமை, நான் இன்னொன்று வெளிப்படையாக சொல்கிறேன், எதிரில் வருபவர் இரும்பு மனம் படைத்தவராக கூட இருக்கட்டும், கவலையப்படாதீங்க. என் மனம் காந்தமாக இருந்தால் ஒருபோதும் இரும்பு என்னை எதிர்க்கவே எதிர்க்காது. உண்மையா இல்லையா? நான் நீங்கள் தனியாக உட்காந்து யோசனை பண்ணுங்க. ராத்திரி பத்து மணிக்கு மேலே அப்படி நிசப்தமான நேரத்தில் இதை நான் நீங்கள் நீங்கள் நினைங்க. என் மனசு காந்தமாயிட்டா இரும்பை பற்றி எனக்கு என்ன கவலை?